வணக்கம் டிஆர்பி.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் சொல்லுங்க, என்ன மாவட்டம்?
திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து ரத்னவேல் பேசுறேன் மேம்.
இல்ல சார், என்ன தகவல் வேணும் சார்?
மேம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிஆர்பி ஆன்சர் கீ விட்டுருந்தாங்க யூஜி டிஆர்பிக்கு.
ஆமா சார்.
அதுல இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல இருபத்தி மூணு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ma'am. Most of the question சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னா கூட அதுக்கு ஸ்டார் கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்க அதை கெஸ் பண்ணி போட்ட எங்களுக்கு மார்க் எதுவும் சேஞ்ச் ஆகல. ஒண்ணுமே தெரியாம போட்டவங்களுக்கு மார்க் கொடுத்துட்டீங்க. இது எந்த விதத்துல மேம் ஜஸ்டிஸ் இது?
சார், சின்ன சின்ன விஷயம் சின்ன சின்ன விஷயம் இல்ல இல்ல ஒரு சின்ன சின்ன விஷயம் நீங்க சொல்றீங்க, அது கோர்ட்டு கேஸ் அவ்வளவு பெருசா போயிடும்.
ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூடமா மேம் வருஷ கணக்குல? ஓகே. ஆனா இதுக்கு முன்னாடி பிஜிடிஆர்பில அந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்ததை கன்சிடர் பண்ணவே இல்லையா மேம்? ஒரு கேண்டிடேட் இதை கூட கெஸ் பண்ண முடியாதான்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்களே.
சரிங்க சார், இப்ப என்ன அதுக்கு சொல்லுங்க. எல்லாம் ஸ்டார் போட்டதுக்கு அத்தனை பேருக்குமே தான் மார்க் கொடுக்குறாங்க. இதுல என்ன சார் குற்றம்?
இப்ப நாங்க அந்த ஸ்டார் கொஸ்டின் எல்லாமே நாங்க கரெக்டா பண்ணிட்டோம் மேம். எங்களுக்கு மார்க் வரலையே, தப்பா பண்ணவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் பாதிக்கப்பட்ட வேண்டிய நல்லா படிச்சவங்க தான் மேம் ஆவரேஜ் மார்க் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு படிச்சவங்க எல்லாம் இருபது கொஸ்டினுக்கு மேல அவங்களுக்கு மார்க் போயிடுச்சுங்க. இப்ப இவ்வளவு கொஸ்டின்ஸ் தப்பா இருக்கு. நாங்க கோர்ட்டுக்கு போயிட்டு இதை அணுகலாங்களா? கேன்சல் பண்ணலாமா எக்ஸாம?
அது உங்க விருப்பம் சார், இதெல்லாம் நாங்க சொல்ல முடியாதுங்க சார்.
இப்ப டிஆர்பி போர்டு கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா இப்போ கொஸ்டின் எடுக்கிறவங்க ஃபுல்லா எக்ஸ்பர்ட் தானே மேம், பார்த்து தானே கொஸ்டின் எடுப்பாங்க.
கண்டிப்பா எல்லா எல்லா
கொஸ்டின் பார்த்து எடுக்கிறவங்களே இத்தனை நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு எப்படி மேம் நாலு ஆப்ஷன் கரெக்டா வரும்? அதுக்கு அதுக்கு எப்படி இதுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமா என்னது இது? மல்டிபிள் ஆப்ஷன் தானே அது. நாலுல ஒரு ஆப்ஷன் இருக்கலாம், மேக்சிமம் ரெண்டு இருக்கலாம். நாலு ஆப்ஷன் கரெக்டா கொடுக்குறாங்க இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல. எப்படி மேம் இதை ஏத்துக்க முடியும்? ஏ பி சி டி நாலுமே கரெக்டா கொடுக்குறாங்க. அவருக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அந்த கொஸ்டின் எடுக்கிறவருக்கு? இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்குங்களா மேம்?
சரி சார், உங்க உங்களுடைய இந்த கோரிக்கையெல்லாம் அப்படியே கிரீவன்ஸ் மெயிலுக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா போர்டு பார்க்கும்.
நாங்க மெயில் போட்டுட்டு தான் மேம் இருக்கோம், ஒன்றும் நடக்கல.
நீங்க அனுப்புங்க சார், எல்லா தகவலுமே பாக்குறாங்க அந்த போர்டுல, எல்லா டைரக்டருமே பார்ப்பாங்க. நீங்க கிரீவன்ஸ் மெயிலுக்கு மெசேஜ் அனுப்புங்க.
Thank you ma'am.
Thank you sir.